வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. திருப்போரூருங்கிற அற்புதமான கோவிலுக்கு ஒரு வயசான பெரியவர் போறார். முருகன் முன்னாடி நிற்கிறார், முருகன்கிட்ட பேசுறார். ரொம்ப வயசாயிருச்சு, ரொம்ப தூரத்திலிருந்து சென்னையிலிருந்து திருப்போரூருக்கு போய் சுவாமியை பார்க்குறார். ரொம்ப காலமாக அவர் போய் முருகனை பார்த்துக்கிட்டே இருக்கார். வயசானதுக்கப்புறம் முருகன்கிட்ட ஒரு விஷயம் கேட்குறார். முருகா, ரொம்ப வயசாயிருச்சு, இதுக்கு மேலே என்னால் நடந்து உன்னை வந்து பார்க்கறதெல்லாம் சிரமம். நீ என் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது வந்து இருந்தீன்னா தினமும் உன்னை பார்க்க முடியும், பூஜை பண்ண முடியும், அதுக்கு ஏதாவது எனக்கு வழி பண்ணக்கூடாதா அப்படின்னு முருகன்கிட்ட அவர் மனசுருகி வேண்டுறார். அவர் கூட கந்தப்பன்னு சொல்லி ஒரு அவருக்கு அணுக்க தொண்டர்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு உதவி பண்ணுறதுக்காக வந்திருக்கிறார். அப்போ அவர் கேட்குறார், அவர் என்ன பேசினாரோ அதை அப்படியே கந்தப்பன் அந்த வயசான ஐயாட்ட சொல்கிறார். ஏங்க ஐயா, உங்களுக்கு வயசாயிருச்சு, இனிமேலும் நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து முருகனெல்லாம் பார்க்க முடியுமா? நம்ம வீட்டுக்கிட்டேயே ஒரு கோவிலை கட்டிட்டோம்னா எவ்வளோ அழகாக இருக்கும், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், முருகனை நம்ம தினமும் பார்க்க முடியும்ல. ஆனால் அதுக்கு அவ்வளோ பொருட்செலவாகும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே ஐயான்னு சொல்லி அவர் என்ன மனசில் நினச்சாரோ அதை அப்படியே கந்தப்பனும் அப்படியே சொல்ல, அந்த ஐயா ஒரு நிமிஷம் கந்தப்பனை பார்க்குறார். நான் அது எப்படி உனக்கு தெரிஞ்சுது? நான் இப்போ தான் மனசில் முருகன்ட்டு அதை விண்ணப்பமாக வச்சேன், நீ அப்படியே சொல்றியேன்னு சொல்லிட்டு எல்லாம் அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை சுற்றி வராங்க. கோயிலை சுற்றி வந்து அப்பெல்லாம் இப்போ இருக்கிற மாதிரி நிறையா கட்டடமோ அதெல்லாம் கிடையாது, வெறும் காடு. மரத்து நிழல்ல அவங்க கொண்டு வந்த பொட்டனை சோறை பிரித்து சாப்பிட்டு முருகான்னு சொல்லி படுக்கிறாங்க. அந்த வயசான அந்த ஐயாவுடைய கனவுல முருகப்பெருமான் வரார். எப்படி வந்தாரா? நான் அடிக்கடி சொல்றது உண்டு, முருகன் எப்படி கனவுல வருவாருன்னு. அருணகிரிநாதர் சொல்றார், நீல சிகண்டி ஏறும் பிரான், அப்படியே எந்த நேரத்துல எப்ப வேணா வருவாங்கிறதுக்கு சாட்சியாக அந்த பெரியவருடைய கனவுல முருகப்பெருமான் வரார். முருகப்பெருமான் வந்து ஒன்று சொல்றார், என்னப்பா சாப்பிட்டியான்னு கேட்கிறார். சாப்பிட்டியான்னு கேட்ட அடுத்த நிமிஷம், நான் ரொம்ப நாளாக ஒரு இடத்துல இருக்கேன், என்னை கூட்டு போறியான்னு கேட்டதுக்கப்புறம் நாகராஜனை பின்தொடர்ந்து போ, அவன் உன்னை கொண்டு போய் ஒரு இடத்துல விடுவான், அங்கிருந்து என்னை தூக்கிக்கோன்னு சொல்லியிருக்கிறார். அவருக்கு அப்படியே கண்ணெல்லாம் ஒரு கலங்குது, கண் விழிச்சு பார்க்கிறார். நடந்தது உண்மையா பொய்யான்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சர்ப்பம் படம் எடுத்து நிற்கிது, பாம்பு படம் எடுத்து நிற்கிது. இவருக்கு பயத்துல கத்தணும்னு தோண அடுத்த நிமிஷம் முருகன் தான் சொன்னானே ஒரு விஷயம், நாகராஜனை பின்தொடர்ந்து செல் அப்படின்னு சொன்னானேன்னு அடுத்த நிமிஷம் அது ஞாபகம் வருது. அந்த படம் எடுத்து நின்ன பாம்பை கும்பிடுறார். அந்த பாம்பை கும்பிட்டு அடுத்த நிமிஷம் பின்னாடி கந்தப்பன் வந்து ஐயோ பாம்பு நிற்கிதுன்னு கத்துறான். இந்த ஐயா சொல்றாரு, கத்தாத, அது நம்மளை வழிகாட்டுறதுக்காக வந்திருக்குன்னு. இவனுக்கு ஒண்ணுமே புரியல, ஏன்னா அவர் கனவுல நடந்ததெல்லாம் இவனுக்கு தெரியாது. உடனே அந்த பாம்பையே பின்தொடர்ந்து போகணும்னு சொல்ல ரெண்டு பேரும் அந்த பாம்பை பின்தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. போயிட்டு போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஒரு புதருக்குள்ள போய் அது மறைஞ்சிருது. மறைஞ்சதுக்கப்புறம் என்னையா விஷயம்னு கேட்டோம்னா அந்த பெரியவர் நடந்த அத்தனை விஷயங்களையும் கந்தப்பன்ட்ட சொல்றார். உடனே கந்தப்பன் ஒரு பெரிய குச்சியெல்லாம் எடுத்து அந்த புதரை நீக்கும் போது உள்ளுக்குள்ள அப்படியே சாட்சாத் சுவாமியினுடைய அழகு சொரூபம், அவருக்கு கனவுல எப்படி காட்சி கொடுத்தாரோ அதே திருவுருவ விக்கிரகம் அந்த புதருக்குள்ள கிடக்குது.
பார்த்தா அப்படியே கல் திருமேனி அப்படியே கட்டி அணைச்சு தூக்கணும்னு பார்க்குறாரு கந்தப்பன். ஆனால் தூக்க முடியல, வெயிட்டு. ஐயா சரியான வெயிட்டு, நம்மளால் கொண்டு போக முடியாதுன்னு சொன்னோம்ல. இல்லை இல்லை, இந்த உயிரே போனாலும் சரி, இந்த உடம்பே என்ன ஆனாலும் சரி, நான் எனக்கு கிடைச்ச குழந்தையை என் தலையில் தூக்கிட்டு நான் என் ஊருக்கு போயே ஆகணுங்கிறார். இவ என்னென்னமோ பண்ணி கரெக்டாக அந்த சாமியை தூக்கி அந்த பெரியவருடைய தலையில் வச்சாரோ இல்லையோ, அந்த பெரியவருடைய தலையில் முருகப்பெருமான் கணக்கவே இல்லை, பூ மாதிரி இருந்தாராம். அந்த பெரியவர் சொல்றார், பூ மாதிரி இருக்காருன்னு. இதே சம்பவம் இன்னொரு இடத்துலையும் நடந்தது. எங்கன்னா வடமலை பிள்ளை கா கடலில் போய் திருச்செந்தூர் சண்முகரை தூக்கணும்னு நினச்சப்போ முத்து குளிக்கிறவங்கெல்லாம் தூக்கி தூக்கி பார்க்குறாங்க, சாமியை தூக்க முடியல. போனால் முருகனோட தான் போவேன்னு சொல்லி வடமலை பிள்ளை அந்த கடலில் குதிக்கிறார். குதிச்சு தூக்குனாரோ இல்லையோ, கை குழந்தை மாதிரி அப்படியே கொஞ்சம் கூடி கணக்காம சுவாமி கூட வந்தாராம். அதே சம்பவம் இந்த ஐயாவுக்கும் நடக்குது. அந்த ஐயாவுனுடைய பெயர் மாரிச்செட்டியார்னு பேர். அந்த ஐயாவுனுடைய தலையில குழந்தை மாதிரி சுவாமி உட்கார்ந்துட்டு வர்றார். நெடுந்தூரம் இங்கே திருப்பூர்ல இருந்து சென்னை பக்கம் அவ்வளவு தூரம் சுமந்துக்கிட்டே வர்றாரு. அவனை ஆனால் அவருக்கு கொஞ்சம் கூடி வெயிட்டு தெரியல, சாமி இருக்கிறதே அவருக்கு தெரியல. பேசிட்டு பேசிட்டு வராங்க. ஒரு பெரிய ஓடையை கடக்கிற கடந்து ஊருக்கு போகணும். பெரிய ஓடை, ஆனால் இருட்டிருச்சு. இதுக்கு மேலே ஓடையை கடக்கிறதுக்கு அந்த பரிசலோ எதுவுமே கிடைக்காது. சரி, இன்னைக்கு நைட்டு இங்கே ஓய்வு எடுத்துட்டு மறுநாள் காலையில் சுவாமியோட சேர்ந்து நம்ம ஊருக்கு போய் சுவாமி பிரதிஷ்டை பண்ணி கோயிலை கட்டுற வேலையை பார்த்துருவோம்னு சொல்லி தூங்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ ஒரு குரல் கேட்குது. என்ன குரல்னா, வாங்க என்கிட்ட பரிசல் இருக்கு, நான் உங்களை கொண்டு போய் அந்த சைடு விடுறேன். ரெண்டு பேரும் கண்முழிச்சு பார்த்தா ஒருத்தன் நிற்கிறான். நீங்கள் யாருப்பான்னு கேட்டோன்னே அவன் சிரிச்சுட்டே சொல்கிறான், நான் ஓடக்காரங்க, வேற யாரு அப்படின்னு. அந்த ரெண்டு பேரும் கூட முருகன், அந்த ஓடக்காரன், மூணு பேரும் அந்த ஓடையை கடப்பதற்காக பரிசல்ல ஏறி அந்த சைடு திரும்பி இறங்குறாங்க. முருகனுடைய திருவுருவ விக்கிரகத்தை இறங்கி இறக்கி கீழே வைக்கிறாங்க. அந்த ஐயா என்ன பண்றார், கையுக்கு பைக்குள்ள இருந்து காசு எடுத்து அவருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறார். அந்த காசை தேடிட்டு இவரை தேடினாரோ இல்லையோ காணோம். அப்பத்தான் அவர் மனசுக்குள்ள ஒரு வரி வருது. என்ன வரி தெரியுங்களா? அருணகிரிநாதர் சொல்லுவார், முருகனுக்கு இன்னொரு பேர் இருக்கு. என்ன பேர் தெரியுங்களா? ஓடக்காரன்னு பேர். எந்த ஓடம்? நம்ம வாழ்க்கைங்கிற மிகப்பெரிய இந்த கரையை கடக்க முடியாம தத்தளிச்சுக்கிட்டே இருக்குமே, இந்த தத்தளிக்கிற ஒவ்வொரு உயிரையும் முருக பக்திங்கிற அந்த ஓடையில ஏத்தி அவனை கொண்டு போய் அந்த சைடு விடுறதுக்காக முருகப்பெருமான் ஓடக்காரனா வருவானுங்கிறதுக்கு சாட்சியாக அந்த ஓடக்காரன் ரூபத்துல முருகன் வந்தார். இவர் கண்ணீர் விட்டு அழுகிறார். இந்த பாவியை பார்க்கறதற்காக ஓடக்காரன் ரூபத்துல வந்திய சுவாமின்னு சொல்லி அந்த சைடு போய் பார்க்கிறார், காணோம். உடனே சந்தோஷமா சுவாமியை எடுத்துட்டு பக்கத்துல கொஞ்ச தூரம் நடந்து போறாங்க. போக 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 இதுவரைக்கும் பூ மாதிரி கனமே இல்லாத முருகன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கனம் ஏறிக்கிட்டே இருக்கு. அது எப்படிங்க வெயிட் ஏறும்? திடீர்னு அங்கிருந்து வெயிட்டே இல்லை, இப்போ வெயிட் ஏறுமான்னு கேட்டா, இன்னைக்கும் ஒரு இடத்துல இந்த சம்பவம் நடக்குது. எங்கன்னா நாச்சியார் கோயில்ல கல் கருட சேவைன்னு ஒன்று நடக்கும். அந்த கல் கருட சேவை என்னன்னா, அங்க இருக்க கருட சேவை அங்கு எல்லா கோவில்லையும் பஞ்சலோகத்திலையும் மரத்துலையும் தான் கருடாழ்வார் செய்வாங்க. ஆனா நாச்சியார் கோவில்ல மட்டும் கருங்கல்ல கருடன் இருக்கிறார். ஒவ்வொரு திருவிழாவின் போதும் கருடனை மண்டபத்திலிருந்து வெளியே எடுத்துட்டு வந்து சுவாமியை உட்கார வைப்பாங்க. அப்படி உட்கார வச்சு கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர சுத்தமா ஒரு கல்லினுடைய எந்த வெயிட்டும் இருக்காது. ஆனா கோயில சேவையெல்லாம் முடிச்சுட்டு கிட்ட போகும்போது மறுபடியும் கல்லினுடைய கணம் ஏறுவதை இன்னைக்கு நீங்க பார்க்க முடியும். அப்படி சுவாமியுடைய கணம் ஏற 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 அந்த ஐயானால தூக்க முடியல சுவாமியை. உடனே பக்கத்துல இருக்க தன்னுடைய உதவியாளர்கிட்ட சொல்றார், சாமி என்னால தூக்க முடியல, ரொம்ப கணக்கிறார் முருகன். சரிங்க ஐயா கீழே இறக்கி வைங்கன்னு சொல்லி ஒரு தோப்புல இறக்கி வச்சு ரெண்டு பேரும் ஓய்வுக்காக படுக்கிறாங்க. இன்னைக்கு நைட்டு இங்கே தான் படுக்கணும், வேற வழி இல்லைன்னு அந்த தோப்புல சுவாமியை வைக்கிறார். அந்த தோப்பினுடைய உரிமையாளர் கனவுல முருகன் போறார். நான் உன் தோப்புல நின்றுட்டு இருக்கேன், உனக்கு என்ன தூக்கம், போய் போய் பாரு அப்படிங்கிறார். இவர் என்ன பண்றாரு, அடிச்சு புடிச்சு தான் சொந்தக்காரங்க அத்தனை பேரும் கொண்டு போய் கூட்டிட்டு போய் அந்த தோப்புல பார்த்தா நம்மளுடைய மாரியப்ப செட்டியார், அதே மாதிரி கந்தப்பன் சகிதமா முருகன் நின்றுகிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டும் தூங்கிட்டு இருக்காங்க. அவர் கண்ணீர் கொட்ட ரெண்டு பேரும் எழுப்பி, முருகன் என் கனவுல வந்தார், நான் உன் தோப்புல இருக்கேன்னு சொல்லி சொன்னார். வந்து பார்த்தா முருகன் நிற்கிறார். ஐயா உடனடியா இந்த தோப்பு அத்தனை முருகனுக்கே எழுதி வைக்கிறேன், அந்த இடம் பூரா முருகனுக்கு போகட்டும், நம்ம எல்லாரும் சேர்ந்து கோவில் கட்டணும்னு சொல்லி எத்தனை பேரும் சேர்ந்து கட்டிய கோவில் தான் சென்னையில் இருக்கக்கூடிய அற்புதமான கந்தக்கோட்டம் முருகன். இந்த அற்புதமான கோவிலுக்கு ஒரு தடவையாவது போய் நேர்ல பாருங்க. ஏன் அப்படின்னா இங்க யாரெல்லாம் சுவாமி நேர்ல அழைச்சாருன்னா சாதாரணவங்களை எல்லாம் சுவாமி கூப்பிட்டதே கிடையாது. அத்தனை பேருமே யாருன்னா பாம்பன் சுவாமிகள், வள்ளலார், அதே மாதிரி வாரியார் சுவாமிகள்னு அத்தனை தவ நெறியாளர்களும் கொஞ்சி கொஞ்சி கும்பிட்ட முருகன் தான் கந்தக்கோட்டம் முருகன். தவறாமல் போய் முருகனை பார்த்து பா பாருங்க. அந்த குழந்தை எப்படி பயணம் பண்ணி வந்திருக்குங்கிறத அவரே உங்களுக்கு சொல்லுவார். நன்றி, வணக்கம்.